கடலைப்பருப்பு மட்டும் வச்சு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடலைப்பருப்பு எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊறின பிறகு கழுவி எடுத்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சாத்தூள், கொத்தமல்லி, கறிவேப்பிலை. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, உப்பு. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துருங்க அதில். அதையும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துருங்க. தக்காளியும் அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கணும் தக்காளி வெங்காயம். இதை மாதிரி வதங்கணும். இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கிடுங்க கொஞ்சம். மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டிங்களா? இப்போ மிளகுத்தூள் அதையும் சேர்த்து நல்லா கிளறிடுங்க. இப்போ கடலைப்பருப்பு அவிச்சி வச்சிருக்கிற மாதிரி அதை எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதையும் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே செஞ்சு பாருங்கள். எல்லா சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம் இதை.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.